உங்களுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு நபரை ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அவர்கிட்ட நீங்கள் பேசவும் செய்கிறீங்க, அவரும் உங்ககிட்ட பேசுகிறார். அப்புறமா நீங்கள் அவரை விட்டு போகும்போது ஒரு 2 நாளுக்கு அப்புறம், ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் வச்சுக்கோங்களேன், ஒரு 3 டேஸ் இல்லை ஒரு 1 வீக் அப்புறம் வந்து, என்னப்பா சொல்கிற, அவர் இறந்து ஒரு மாதம் ஆகுதே, நீ யார்கிட்ட பேசுன அப்படின்னு உங்ககிட்ட கேட்டால் எப்படி இருக்கும்? கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல. இதே மாதிரி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் பார்க்க போகிறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட Mr.Prabhakaran. நம்மளோட டெவில்ஸ் கிச்சனில் நிறையா ஸ்டோரிஸ்லாம் வந்து உண்மை சம்பவங்கள், உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு திகிலான சம்பவங்களை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டிருந்தேன். அதுபடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஸ்டோரி வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்திருக்குது. அதில் ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டாக்டர், இப்போ அவர் டாக்டராக இருக்கிறாரு. அவரோட ஸ்கூல் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான திகிலான ஒரு சம்பவத்தை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அவர் படித்த ஸ்கூலில் அது கல்ச்சுரல் சீசன். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே கிளாஸ் எதுவுமே நடக்காது. அந்த டைமில் தான் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிற பசங்க எல்லாருமே கம்பல்சரி கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கணும். லைக் டான்ஸாக இருக்கலாம், ஆக்டிங்காக இருக்கலாம், மிமிக்ரியாக இருக்கலாம், ஸ்கிட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இதில் அவங்க வந்து கண்டிப்பான முறையில் கலந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நமக்கு இந்த ஸ்டோரியை சொல்கிற அந்த பையன் இருக்கிறார் இல்லையா, இப்போ டாக்டராக இருக்கார் இல்லையா, அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், இவங்க 8th standard படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போது 8th standard படிச்சுட்டு இருக்கிற அந்த 3 பசங்களும் கல்ச்சுரல்ஸ் ஆக்டிவிட்டீஸில் வந்து ஸ்கிட்டுக்கு வந்து அவங்களோட நேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க செலக்டும் ஆயிடுறாங்க. ஸோ செலக்ட் ஆன பசங்க எல்லாருமே வந்து ஜாலியாக அவங்க வந்து ஒரு அப்படியே அவங்க போக்கில் விட்டுருவாங்க. நீங்கள் வந்து கல்ச்சுரல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது பார்த்துக்கலாம்டா, have fun அப்படிங்கிற மாதிரி ஸ்கூலில் விட்டுருவாங்க. ஸோ ஸ்கூல் படித்த எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும்.
அந்த மாதிரி விட்டப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு கிளாஸுக்காக போயிட்டு எதனா வரைகிறது, எதனா கிறுக்கிறது, இல்லை பெஞ்சில் உட்காந்து தாளம் அடிக்கிறது, இல்லை கானா பாடுறது, இல்லை அவங்களுக்கு விருப்பமான எதனா சிங்கிங், டான்ஸு எதனா ஒன்று பண்ணுறது. இந்த மாதிரி இந்த 3 பேருமே எல்லா கிளாஸ்க்குள்ளேயும் போயிட்டு எதனா கிறுக்கிறது, வரைகிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க என்ட்ரான அந்த கிளாஸ் தான் 7th E. 7th E அப்படிங்கிற அந்த கிளாஸ்க்குள்ளே அந்த 3 பேரும் என்ட்ராகி உள்ளே போய் சாக் பீஸை வச்சு கிறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் 3 பேரில் ஒருத்தர், மச்சான் அந்த லாஸ்ட்டு பெஞ்சில் ஒரு பொண்ணு படுத்திருக்குடா, என்னன்னு தெரில, அழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. என்னடா சொல்கிற, கல்ச்சுரல்ஸ் டைமில் 7th இயில் யாருமே இல்லையே, யார் அந்த பொண்ணுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே கான்வர்சேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம டாக்டர் வந்து நமக்கு ஸ்டோரி அனுப்புனார் இல்லையா, அவர் வந்து கேட்குறாரு, ஹலோ ஹூஸ் this, யார் நீங்கள் அப்படின்னா, நான் இந்த கிளாஸில் தான் படிக்கிறேன், என்னோடய நேம் வந்து மரியா, எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்குது, ஸோ நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த 3 பேருமே வந்து ஓகே ஓகே சாரி சில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ கல்ச்சுரல்ஸ் முடியுது. கல்ச்சுரல்ஸ் முடிஞ்சு மண்டே ஸ்கூல் வந்து அசம்பிளி ஹாலில் வந்து எல்லாருமே அசம்பிள் ஆகுறாங்க. அந்த நேரத்தில் ஸ்கூல் நிர்வாகம் ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணுறாங்க. சொல்லும் போதே புல்லரிக்குது எனக்கு. ஒரு பொண்ணோட ஃபோட்டோ அசம்பிளி ஹாலில் எடுத்துகிட்டு வந்து ஸ்கூல் நிர்வாகம் வைக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணோட பேர் மரியா. 7th E, 7th standard E செக்ஷனை சேர்ந்த இந்த மரியா கடந்த 1.5 மாதமாக பிரைன் டியூமர்னால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருந்தாங்க. இவங்க இறந்து இப்போது 5 டேஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 3 பசங்களும் அந்த கிளாஸில் போய் பார்த்தாங்க இல்லையா, மரியா ஹெட்டேக்காக இருக்குது, அந்த பொண்ணை அவங்க பார்த்து 3 டேஸ் தான் ஆகுது. பட் அசம்பிளி ஹாலில் அவங்க சொன்னது அந்த பொண்ணு இறந்து 5 டேஸ் ஆகுது. ஒரு பையன் மயக்கம் போட்டே விழுந்துடுறான் அசம்பிளி ஹாலில். என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த பையனை தூக்கும்போது இந்த 2 பேரும் வந்து பேய் அரைஞ்ச மாதிரி என்ன சொல்கிறதுனே நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அவங்களால எதுவுமே பேச முடியல. இந்த இடத்துல இருந்து எனக்கு என்ன ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா, ஏன் அந்த பசங்க வந்து ஆல்ரெடி அந்த பொண்ணை வந்து பார்த்துருக்கலாமே, ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, மேபி பார்த்துருக்கலாம், அவங்களோட இமேஜினேஷனாக கூட இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நினச்சா, ஒருத்தருக்கு அது இமேஜினேஷனாக இருந்தால் பரவாயில்ல, 3 பேருக்குமே அது இமேஜினேஷனாக எப்படி இருக்கும்? இன்னொன்று என்ன அப்படின்னா, பசங்க வந்து முன்ன பின்ன அந்த பொண்ணை பார்த்ததே இல்லை. 5 டேஸ்க்கு முன்னாடி இறந்த அந்த மரியா, 7th standard இ செக்ஷனை சேர்ந்த அந்த மரியா எப்படி 3 டேஸ்க்கு முன்னாடி இவங்க கண்ணில் கூட பட்டதை அப்படி கூட சொல்ல முடியாது, பேசியிருக்கிறாங்க. ஸோ இது எனக்கு ஒரு 2 நாளாக எனக்கு தூக்கமே வரல இதை கேட்டு. ஏன்னா எனக்கும் ஸ்கூலில் சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு இந்த மாதிரி. நான் வந்து பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தேன். பட் அங்கே எனக்கு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு இந்த மாதிரி. இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை லென்த்தியான ஸ்டோரியாக இருந்துச்சு அப்படின்னா ஐ பிரபாகரன் அஃபிஷியல் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என் கூட வந்து இன்பாக்ஸில் வந்து மீட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டோரி வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த டாக்டர் என்கிட்ட வந்து இந்த ஸ்டோரியை சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சு. இப்பயுமே எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் இறந்து போன ஒருத்தர், அதுவும் ஒரு பொண்ணு இறந்து போனவங்க, இவங்கக்கிட்ட வந்து பேசிட்டு இந்த மாதிரி. ஓகே, இந்த ஸ்டோரி வந்து இதோட முடியுது. என்கிட்ட இது வரைக்கும் தான் அவர் சொன்னார். ஸோ அவர் சொன்ன வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஒரு திகிலான அனுபவத்தை கொடுத்துருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டோரியை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் உங்களுக்கும் எதனா அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஐ மீன் இதே அனுபவம் இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டோரியில் நான் சொன்ன இந்த அனுபவம் உங்களோட லைஃப்லேயே நடந்துருந்துச்சுன்னா, ஆல்ரெடி இறந்து போன ஒரு நபர்கிட்ட நீங்கள் ஒரு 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 மணி நேரமோ இல்லை ஒரு நிமிஷமோ இல்லை அவரை பார்த்துருக்கீங்களோ, அந்த மாதிரியான விஷயங்கள் எதனா அமானுஷ்யமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்குதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. முக்கியமாக Anjali Prabhakaran Mr Prabhakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.